வணக்கம் நண்பர்களே. தற்சமயம் குற்றச்சாட்டுக்குள்ளாயிருக்கும் இந்திய நிறுவனம் அதானி குழுமம், Adani group of companies, Gautam Adani. அவருடைய குற்றம் என்ன? இந்திய அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து சில பொருட்களை வாங்க சொல்லியும் அதற்காக அந்த வேலையை நாங்கள் செய்ய போகிறோம், இது ஒரு திட்டமாக ப்ராஜெக்டாக சொல்லி அமெரிக்காவில் பணம் வாங்கியிருக்கார். இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து ஒரு பொய்யான தகவல்களை சொல்லி பொய்யான புள்ளி விவரங்களை காட்டி அமெரிக்காவில் நிதி மூலதன நிதி பெற்றிருக்கிறார், அங்கிருந்து நிதிகளை பெற்றிருக்கிறார். இதுதான் அதானியின் மீதுள்ள குற்றம். முதலில் இதை நிரூபிக்க வேண்டும் என்றால் இந்திய அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பெற வேண்டும். லஞ்சம் வாங்கியதாக அல்லது லஞ்சம் பெற்றதாக வாக்குமூலம் பெற வேண்டும். அந்த வாக்குமூலம் அளிக்க வேண்டும் என்றால் இந்திய அதிகாரிகள் இந்திய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் அது வரும் என்பதால் இங்கு குற்றச்சாட்டுகள் நிரூபிப்பதற்கான அடிப்படை ஆதாரமாக சொல்லக்கூடிய இந்திய அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட லஞ்சங்கள், லஞ்ச பணம், இதை நிரூபிப்பதற்கு அமெரிக்க வழக்கறிஞர்களுக்கு போதுமான வாய்ப்பு இருக்கிறதா? இது ஒரு கேள்வி. சரி, அவர் சொ அவர்கள் அடுத்து சொன்னப்போ இது என்ன? இவர் பொய் சொல்லி நிதி மூலதனம் பெற்றிருக்கிறார் என்றால் இந்த வாக்குமூலங்களே சரிவர பதிவு செய்யப்படாவிட்டால் இவரை குற்றங்களை நிரூபிப்பது கடினம். இதற்கு ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் ஆகும் இந்த குற்ற இந்த வழக்கு விசாரணை நடப்பதற்கு என்று அமெரிக்க வழக்கறிஞர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு பக்கம். அப்படியே இருந்தாலும் இது இது கௌதம் அதானியை கைது செய்து எடுத்துவிட முடியுமா என்றால் இதில் இருக்கும் சிக்கல் சிக்கல் அல்ல, இதில் இருக்கும் ஒரு மறைந்திருக்கும் உண்மை, இரு நாட்டினுடைய கொள்கை முடிவுகளுக்கும் உட்பட்டுதான் அதானி போன்ற மிகப்பெரிய தொழிலதிபர்களை அவர்கள் கைது செய்வது, நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்துவது, சிறைவாசம் அனுப்புவது போன்ற செயல்களை செய்ய முடியும். காரணம், இங்கு இரு நாடுகளும் நட்புறவில் இருக்கின்றன. இங்கு ஒரு பெரிய ஒரு இந்தியாவில் தரவரிசையில், இந்திய தரவரிசையில் முதல் பத்துக்குள்ள இருப்பார்னு நினைக்கிறேன், உறுதியாக இருப்பார். முதல் தரவரிசையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் தலைவரை கைது செய்து வெளிநாட்டில் அனுப்புவது, அந்த நாட்டில் தண்டனை வாங்கி கொடுப்பது அத்தனை எளிதல்ல. இதெல்லாம் கடந்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் கூறும் கருத்துக்களும் இதில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, இதை கடந்து ஒரு பிராண்டில் வந்து அதானிங்கிற பிராண்டில் எதுவும் தாக்கம் ஏற்படுமா? ஏன்னா அதானிங்கிறது ஒரு பிராண்ட். அந்த நிறுவனங்களுடைய பங்குகள் கிட்டத்தட்ட இன்றைக்கி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ஒரு லட்சம் கோடி அவருடைய சொத்து மதிப்பு குறைஞ்சிருக்கு. சொத்து மதிப்புனா ஒன்றும் இல்லை, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவருடைய மூலதன மதிப்பில் இந்த ஒரு லட்சம் கோடி கழிச்சிருக்காங்க, அவ்வளோதான். முன்னாடி அஞ்சு லட்சம் அஞ்சு புள்ளி சம்திங், இப்போ நாலு புள்ளி சம்திங், அவ்வளோதான். ஒரு லட்சம் கோடி இழந்திருக்கிறார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மூலதன இழப்புங்கிறது ஒரு குறியீடு தான். ஆக அவர் ஒரு பிராண்ட் உள்ளவர். அந்த பிராண்ட் இமேஜ் பாதிக்கப்படுமா என்றால் எனக்கு தெரிந்து இல்லை. காரணம், இவர் ஒரு அரசியலின் குறியீடாகவே மாறியிருக்கிறார் மறைமுகமாக. இவர் விரும்பும் நபர்தான் இங்கு அரசாட்சியில் அமர முடியும் என்ற அளவுக்கு செல்வாக்கு படைத்தவராக இருக்கிறார் என்பதால் இவருடைய பிராண்டில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றுதான் எனது கருத்தும் இருக்கிறது, பொதுவெளியில் இருக்கும் கருத்தும் இருக்கிறது. ஸோ அதானி கைது செய்யப்படுவாரா, விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாரா, அவர் சிறை தண்டனை அனுபவிப்பாரா, இதெல்லாம் கேள்விக்குரியவைகள். இரண்டும் நடப்பதற்கு சாத்தியங்கள் மிக மிக குறைவாகவே உள்ளன. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.